நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான பரிகாரம் தான். பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்றா இருக்கு. எல்லாருக்குமே பண தேவை அப்படிங்கிறது இந்த உலகத்துல எல்லாருக்குமே இருக்கு. எல்லாரோட வீட்லயும் பண மழை பொழியணும் அப்படிங்கிறது தான் மெயினான ஆசையா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இன்றைய வாழ்க்கை சூழலும் அமைஞ்சிருக்கு. பணம் இல்லாம நம்ம லைஃப்ல எதுவுமே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம இந்த பொருட்களை வச்சு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப எளிமையான பொருட்களை பயன்படுத்தி நம்ம வீட்டுல எப்படி பணத்தை தக்க வச்சுக்கிறது, நம்ம சம்பாதிச்ச பணத்தை எப்படி நம்ம தக்க வச்சுக்கிறது, மேலும் எப்படி பணத்தை பெருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மருதாணி விதை. இது நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். மருதாணி விதை கேட்டு வாங்கிக்கோங்க. வெத்தலை, நல்ல வெத்தலையா, பின்ன ஆகாத வெத்தலையா 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலைய முன்னாடியே நம்ம தண்ணி வச்சு நல்லா அலம்பி சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. 2 வெத்தலை தேவைப்படும். ஒரு துண்டு வசம்பு, இதுவும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். சின்ன துண்டா இருந்தா கூட போதும். அதுக்கப்புறம் 3 கிராம்பு, கிராம்பும் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி முழுசா உடையாம நல்ல கிராம்பா 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் வச்சு கட்டுறதுக்கு தேவையான நூல். இதுதான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். என்ன இந்த சின்ன ஒரு 4 விஷயங்களை பயன்படுத்தி பணமழை பொழியுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நிஜமாவே நிறைய பேர் இந்த பரிகாரத்தை செஞ்சு அவங்க லைஃப்ல அவங்களோட பண கஷ்டத்தை வந்து தீர்த்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தான் இந்த பரிகாரத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் நம்ம வந்து இதை ரெடி பண்ணிடலாம். இது என்னென்ன, ஃபர்ஸ்ட் இந்த 2 வெத்தலை சொன்னேன் இல்லையா, இந்த வெத்தலையில மருதாணி விதைய போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மருதாணி விதை நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஒரு ஸ்பூன் மருதாணி விதையை இந்த 2 வெத்தலையில நடுப்புற போட்டேன். அடுத்ததா இந்த 3 கிராம்பு, 3 கிராம்பையும் அதோட சேர்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வசம்பு, வசம்பு ரொம்பவும் நல்லது. இதுவும் இந்த பரிகாரத்துக்கு தேவையான ஒரு பொருள். வசம்பு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நல்லா ரோல் பண்ணி சுத்திக்கோங்க. பொட்டலை மாதிரி கட்டணும், வேற ஒன்றும் இல்லை. இந்த காம்போட தான் இருக்கணும், வெத்தலை காம்போட தான் இருக்கணும், உடையக்கூடாது. இப்போ இந்த நூல் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த நூலால இதை சுத்தி கட்டிருங்க. ரொம்ப இறுக்கி கட்டிடாதீங்க. ரொம்ப இறுக்கி கட்டிட்டோம்னா வெத்தலை வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெத்தலை வந்து உடையக்கூடாது. அதே மாதிரி உள்ள உள்ள பொருட்களும் வெளியில வந்துடக்கூடாது. மருதாணி விதைலாம் வெளியில கொட்டிடக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ நம்மளோட பரிகாரம் பண்றதுக்கு தேவையான இந்த பொருள் வந்து தயாராயிடுச்சு. இங்க பாருங்க, நல்லா டைட்டாவும் கட்டிட்டோம். அதே மாதிரி எந்த பொருளும் விழாத அளவுக்கும் நம்ம கட்டியாச்சு. இப்ப நமக்கு இந்த பரிகாரத்துக்கான பொருளை வந்து நாம ரெடி பண்ணிட்டோம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பூஜை அறையில கொண்டு போய் இதை வச்சு மகாலட்சுமியை நினைச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது எனக்கு வந்து பணம் வந்து தங்கு தடையின்றி வரணும், எனக்கு வர பணம் வந்து வீண் விரயம் ஆகக்கூடாது, நான் நல்ல செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு மகாலட்சுமியை நல்ல மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டு பீரோல நீங்க பணம் வைக்கிறவங்களா இருந்தா உங்க வீட்டு பீரோல இந்த ரெடி பண்ண பரிகார பொருளை வந்து நீங்க உங்க பீரோல வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க பண பெட்டியில வைக்கலாம். நீங்க பணம் எங்கெங்கெல்லாம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை நீங்க வச்சுட்டா போதும். இந்த வசம்பு, கிராம்பு, வெத்தலை, அப்புறம் மருதாணி இலை, இதோட சக்தி வந்து அபரிவிதமான சக்தி. இது வந்து பணத்தை வசியப்படுத்துற தன்மை வந்து இந்த 4 பொருளுக்குமே இருக்கு. ஸோ நீங்க இதை உங்களோட பணப்பெட்டியில வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா வீண் விரயம் அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி பண வரவு வந்து அதிகரிக்கும். தடைப்பட்ட பணங்கள், நாள்பட்டு நீங்க யார்கிட்டயாவது கொடுத்துருப்பீங்க பணம், அது உங்க கைக்கு வராம இருக்கலாம். அந்த மாதிரியான நாள்பட்ட பணங்கள் வந்து வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு உங்க வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதே மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெத்தலையை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து மாத்திருங்க. மற்ற எந்த பொருளையும் நீங்க மாத்த வேண்டாம். இந்த வெத்தலையை மட்டும் ஒரு 7 நாளைக்கு ஒரு முறை இந்த வெத்தலையை எடுத்துட்டு புது வெத்தலை வச்சு இதே மாதிரி 2 புதிய வெத்தலைகளை வச்சு இதை உள்ள உள்ள பொருட்களை அதே மாதிரி வச்சு பேக் பண்ணி உங்க பீரோல எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.